வாழ்க்கையை வாழ்வதற்கு அடிப்படை தேவை எனர்ஜி, அதாவது ஆற்றல். நாம் படிச்சிருப்போம், ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இந்த பிரபஞ்சம் தோன்றும்போது பருப்பொருட்கள், ஆற்றல் இரண்டுமே உருவாகின்றன. இரண்டுமே ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்திருக்கின்றன. அந்த ஆற்றலையும் பருப்பொருளையும் தான் நாம் எல்லோருமே பயன்படுத்தி கொள்கிறோம். புதுசாக எதையும் நாம் உருவாக்க முடியாது, ஏற்கனவே உருவானதை அழிக்க முடியாது. ஆனால் ஒரு வகை ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலாக மாற்றலாம். அதன் அடிப்படையில் தான் உயிரினங்கள் எல்லாமே செயல்படுகின்றன. எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் வாழ்வதற்கு எனர்ஜி தேவை. அதை தான் இந்த படம் விரிவாக விளக்குது. எனர்ஜி இரண்டு விதங்களில் நாம் பெறுகிறோம். ஒன்று பூமியில் இருந்து வரும் எனர்ஜி, இன்னொன்று விண்ணில் சூரியனிலிருந்து வரும் எனர்ஜி. இந்த எனர்ஜியை மனிதர்கள், மிருகங்கள் போன்றவை நேரடியாக பயன்படுத்த முடியாது. நம் உடலுக்கு எனர்ஜியை உணரும் திறன் இருக்குது, நம்மால் எனர்ஜியை கிரகித்து கொள்ள முடியும். ஆனால் அதை பயன்படும் விதத்தில் நம்மால் கிரகித்து கொள்ளணும்னா அதற்கு உணவு தேவை. உணவு தான் நம்மளுக்கு தேவையான உயிர் வாழ்வதற்கான அடிப்படையான எனர்ஜியை தருது. அந்த உணவை மனிதர்களோ மிருகங்களோ தாங்களாக உற்பத்தி செய்து கொள்ள முடியாது. தாவரங்கள் மட்டும்தான் உணவை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவை. அந்த தாவரங்கள் பூமியிலிருந்து வரும் எனர்ஜியை கிரகித்து கொண்டு, அதை போலவே சூரியனிலிருந்து வரும் எனர்ஜியையும் கிரகித்து கொண்டு எல்லா உயிர்களுக்கும் தேவையான உணவுப் பொருள்களை உற்பத்தி செய்து கொள்கின்றன. அப்புறம் அந்த தாவரங்களை சில மிருகங்கள் உண்டு, அதனிலிருந்து தங்களுக்கு தேவையான எனர்ஜியை எடுத்துக்கொள்கின்றன. இந்த படிநிலையில் மேலான நிலையில் இருப்பவன் மனிதன். மனிதனால் தாவரங்களிடமிருந்தும் மிருகங்களிடமிருந்தும் தனக்கு தேவையான எனர்ஜியை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ இதை ஒரு பிரமிடாக கருதணும் அப்படின்னா, அந்த பிரமிடோட அடித்தளத்தில் தாவரங்கள் இருக்குது, அடுத்த கட்டத்தில் மிருகங்கள், அதன் உச்சியில் மனிதன் இருக்கிறான். நம்ம உச்சியில் இருக்கிறதுனால நம்ம உயர்ந்தவர்கள்னு அர்த்தம் கிடையாது. உச்சியில் இருக்கிறதுனால நாம் தாவரங்களையும் மிருகங்களையும் சார்ந்து இருக்கிறோன்னு நம்ம புரிந்து கொள்ளணும். அவை இரண்டும் இல்லைன்னா நம்மால் உயிர் வாழ முடியாது. அப்போது நம்ம தாவரங்களையும் மிருகங்களையும் சரியாக பேண வேண்டும். இவை எல்லாமே ஒரு உயிர் சங்கிலியின் உயிர் வாழ்வதன் அடிப்படை தேவை.
உதாரணத்துக்கு இப்போ பட்டாம்பூச்சி, தேனீக்கள் போன்ற இனங்கள் அழிந்து வருகின்றனன்னு சொல்லப்படுது. அதனால் என்ன மாற்றம் வரும்னு நம்மளுக்கு இன்னுமே தெரியாது. என்ன முக்கியமாக நடக்கும் அப்படின்னா, மகரந்த சேர்க்கை மூலமாக தாவரங்கள் பரவுவது குறையும். அப்போது தாவரங்களின் எண்ணிக்கை குறைஞ்சிச்சு அப்படின்னா நாம் தேவையான உணவுப் பொருட்களை பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படும். இன்றைக்கு புவி வெப்பமடைவது பல மாற்றங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பெரிய மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்த தொடங்கும். இதை ஒட்டுமொத்தமாக மனிதர்கள் எல்லோருமே புரிந்து கொண்டு சரி செய்யணும். அதே சமயம் தனி மனிதர்கள் இது தங்கள் வாழ்வில் எப்படி பயன்படுது, தாங்கள் எப்படி பாதிக்கப்படுறோங்கிற புரிதல் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் தங்கள் வாழ்க்கையை சரியாக வாழ கற்றுக்கொண்டோம் அப்படின்னா நம்ம ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தையே நம்மளால் மேம்படுத்த முடியும். ஸோ இப்போ இந்த எனர்ஜி வந்து இந்த படிநிலையில தான் நாம் கிரகித்துக் கொள்கிறோம். தாவரங்களிடமிருந்து மிருகங்கள், மிருகங்களிடமிருந்து மனிதனுக்குன்ட்டு. ஸோ மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்ன அடிப்படை தேவை? உணவு, அப்புறம் உடை, அப்புறம் இருப்பிடம். அது உணவின் மூலமாக தான் நம்மளுக்கு தேவையான எனர்ஜியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ அந்த எனர்ஜி பெற்றதுக்கு அப்புறம் நம்மளுக்கு உடை தேவைப்படுது. உண்மையில் உடையோட நோக்கம் என்ன அப்படின்னா எனர்ஜியை சேகரித்து வைப்பது. இப்போ ரொம்ப குளிராக இருந்ததுன்னா நம்ம ஒரு கம்பளி உடையை அணியிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த கம்பளி உடையை நம்முடைய எனர்ஜியை, அந்த வெப்பநிலையை பராமரிக்கிறதுக்கு உதவுது. ரொம்ப நேரம் நம்ம குளிரில் இருந்தோம் அப்படின்னா உடல் தன்னிடம் இருக்க வெப்பத்தை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ உடலோட வெப்பநிலை குறைய தொடங்கும். அப்போது அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய சாப்பிட வேண்டியது இருக்கும். இன்னும் நிறைய எனர்ஜி தேவைப்படும். அதற்கு மாறாக நம்மளை நம்ம கதகதப்பாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த உடம்பு அந்த வெப்பநிலையை பராமரிக்க முடியும். ஸோ எனர்ஜி வீணாகாது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அது எனர்ஜியின் அடிப்படையில் தான் உருவானது. இருப்பிடமும் அது போல தான். நம்ம உடை மாத்திரம் அணிஞ்சிட்டு நம்ம சுற்றுப்புறம் வந்து குளிராக இருந்ததுன்னா அதுவும் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போது இருப்பிடமும் வந்து கதகதப்பாக இருக்கணும், நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து நுட்பமாக கவனிக்கணும். இது இந்தியா போன்ற நாடுகளில் புரிந்து கொள்வது கஷ்டம். ஏன்னா அங்கே வந்து வெப்பநிலை எப்போவுமே ரொம்ப குளிர் கிடையாது அங்கே. ஆனால் இப்போ மேலை நாடுகளில் நன்கு குளிர் இருக்கிற சமயத்தில் நன்றாக உணர முடியும். நாம் சாப்பிடும் உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே அந்த வெப்பநிலையை தேக்கி வைப்பதற்காக, அந்த எனர்ஜியை பராமரிப்பதன் அடிப்படையில் தான் உருவாகி இருக்கும்.
இதையெல்லாமே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் அதை புரிஞ்சிக்கணும். அதிலிருந்து நம்மளுக்கு தேவையானதை நாம் உணர வேண்டும். இதுவும் 3 படிநிலைகளில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஸோ அதை தான் நான் வெவ்வேறு கோணங்களில் இந்த சேனலில் விளக்குறேன். ஏன்னா எனர்ஜியை வந்து 2 விதங்களில் நாம் பிரிக்கலாம். எனர்ஜி வந்து நல்ல எனர்ஜி, கெட்ட எனர்ஜின்னு. இங்கே நல்ல எனர்ஜிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்குள்ள ஒரு நிறைவையும் தெளிவையும் நிம்மதியும் தரக்கூடிய எல்லாமே நல்ல எனர்ஜின்னு சொல்லலாம். அதன் மூலமாக வாழ்க்கை கொஞ்சம் தெளிவாக போகும், எந்த சிக்கல்களும் இல்லாமல் இருக்கும். தீய எனர்ஜிங்கிறது வாழ்க்கையை சிக்கலாக்கும், தேங்கி போக வைக்கும். அதெல்லாமே தீய எனர்ஜின்னு சொல்லலாம். இப்போ நாம் நம்ம வாழ்க்கையை எப்படி பயன்படுத்துகிறோம், நம்முடைய எனர்ஜியை எப்படி பயன்படுத்துகிறோன்னு கற்றுக்கணும். இந்த எனர்ஜியை பல விதங்களில் நாம் உணர முடியும், பல விதங்களில் புரிந்து கொள்ள முடியும், பல விதங்களில் பகிர்ந்து கொள்ள முடியும். அதைத்தான் இந்த காணொலிகளே வெவ்வேறு விதங்களில் நான் வெளிப்படுத்துகிறேன். நான் பேசும் இந்த குரலில் ஒரு எனர்ஜி இருக்குது, இந்த சொற்களில் ஒரு எனர்ஜி இருக்குது, இதற்கு இடையில விடும் இடைவெளியில் ஒரு எனர்ஜி இருக்குது. இதெல்லாம் நுட்பமான விஷயங்கள். அதன் அடிப்படையில் நிறைய விரிவாக எனர்ஜியை பற்றி பேசியிருக்கேன். எனர்ஜி ஹீலிங் மூலமாக நான் என்னை எப்படி குணப்படுத்தியிருக்கேங்கிறதையும் நான் அங்கங்கே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கிரகித்து கொள்ளுங்கள். அதே சமயம் எனர்ஜி பற்றின புரிதல் மாத்திரம் நம்மளுக்கு போதாது. அதன் மூலமாக வாழ்க்கை எப்படி சரியாக வாழணும்னு நம்ம கற்றுக்கணும். அதன் அடிப்படையிலையும் உளவியல், தத்துவம், ஆன்மீகம்னு பல கோணங்களில் நான் விரிவாக பேசியிருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு தேவையான காணொலிகளை பார்த்து உங்களுக்கு தேவையானதை புரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு புதுவித ஆன்மீக வழிமுறைன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாளாக ஆன்மீகம்னா நாம் கோவிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, பூஜை செய்கிறது இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பண்பாடு, மதம், மரபு, வாழ்க்கை வழிமுறை போன்றவற்றின் அடிப்படையிலால் ஆனது. உலகில் உள்ள எல்லோருமே மனிதர்கள் தான். மனிதன் பிறந்ததிலிருந்தே தான் யார், இந்த உலகத்தில் தன்னுடைய இடம் என்ன, எப்படி வாழணுங்கிற கேள்விகள் எழுப்பிக்கிட்டு இருந்தான். ஒவ்வொரு மனிதனும் அவனோட வாழ்ந்த அந்த பண்பாட்டு சூழலுக்கு ஏற்றபடி அதை புரிந்து வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தான். இன்றைக்கு நமக்கு பெரும்பாலானோருக்கு வாழ்வின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் போன்றவை குறித்து கவலைப்பட தேவையில்லை. அதாவது நம்மளுக்கு தேவையான எனர்ஜி, வாழ்க்கை வாழ்வதற்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே எளிதில் கிடைத்து விடுகின்றன. ஆனால் அதை கொண்டு வாழ்க்கை எப்படி நிம்மதியாக நிறைவாக வாழ்கிறதுன்னு தெரியறதில்ல. அதற்கு வந்து எனர்ஜியை நம்ம கையால் கற்றுக்கிட்டாலே போதும். அது நமக்கு தேவையான எனர்ஜியை மட்டும் கிரகித்து கொண்டு தேவையில்லாத எனர்ஜியை வெளியேற்றி ஒரு சமநிலையை உருவாக்கினாலே போதும்.
இது புதுசாக இருக்கலாம் நிறைய பேருக்கு கேட்குறதுக்கு. ஆனால் இதை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா இதில் இருக்கிற நுட்பங்கள் புரியும். இது நாம் விவாதித்து ஆர்கியூ பண்ணி புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் கிடையாது. இது சரி இது தவறுன்னு நிரூபிக்கிறதுனால யாரும் எதையும் அடையப்போவது கிடையாது, எதையும் இழக்கப் போவது கிடையாது. இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சில கேள்விகள் எழலாம், சந்தேகங்கள் எழலாம், அதெல்லாம் இயல்பு. அதனால் நான் சரி நீ தவறுன்னு சண்டை போடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நம்முடைய காலம், எனர்ஜி இதெல்லாம் வீணடிக்கிறோம். அதற்கு மாறாக உங்களுக்கு ஒத்து வர்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஒத்து வராத விட்டுட்டு போங்க. வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எல்லா மனிதனை தவிர எல்லா உயிரினங்களும் அப்படி தான் வாழுது. எதுவும் தன்னை நிரூபி இன்னொரு உயிரிட போராடி வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எல்லாமே எனர்ஜிக்காக தான் சண்டை போடுது. தனக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சிருச்சுன்னா ஒவ்வொரு உயிரினமும் அதோட வாழ்க்கையை வாழத் தொடங்கிரும். நாமளும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளணுங்கிற அடிப்படையில் தான் நான் இந்த காணொளிகளை உருவாக்கியிருக்கேன், இந்த சேனலை உருவாக்கியிருக்கேன். ஸோ பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு என்ன புரியுதோ, உங்களுக்கு என்ன ஓப்பாக இருக்குதோ அதை கேளுங்க. நாம் தனி மனிதராக நம்முடைய வாழ்க்கையை நாம தான் கவனித்து கொள்ளணும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.